ராதே ராதே. இது இரண்டாவது பதிவு. முதல் பதிவில் பக்தி என்றால் என்னன்னு பார்த்தோம். அன்பினுடைய இன்னொரு பரிமாணம் தான் பக்தின்னு பார்த்தோம். நம்ம அன்பு யாரோட செலுத்துவோம் அப்படின்னா, நம்மோட சம்பந்தம் உள்ளவர்கிட்ட தான் நம்ம அன்பை செலுத்துவோம். ஸோ அன்பு அப்படிங்கிறது பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வது. ஆனால் அந்த அன்பினுடைய ஒரு உயர்ந்த நிலை அப்படிங்கிறது பிரேமை. பிரேமை என்றால் என்னங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். பிரேமைன்றது பிரதி பலன் எதிர்பார்க்காமல் எனக்கு வேண்டியவர்களுக்காக எதையும் தியாகம் செய்தல், ஈவன் என்னுடைய உயிரையும் கொடுத்தல் அப்படிங்கிறது பிரேமையினுடைய வெளிப்பாடு. உதாரணத்துக்கு ஒரு வண்டு மலரை தேடி அதில் இருக்கக்கூடிய தேனை அருந்துவதற்காக போகுதுன்னு பார்க்குறோம் இல்லையா? ஒரு மலர் பரஸ்பரம் வண்டோட தேனை பரிமாறிக்கொள்கிறது. அப்பேற்பட்ட ஒரு மலர் மேலே இருக்கக்கூடிய பிரேமையினால் சில நேரங்களில் என்ன ஆகுமோன்னா, அந்த மலர் மூடிக்கும், வண்டு மலர்களுக்குள்ளேயே மாட்டிக்கும், அப்படியே இருந்து அது தன் உயிரையே விட்டுடும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் ஒரு மரத்தையே துளையிட்டு போகக்கூடிய வண்டால் மலரை துளையிட முடியாதான்னு? கண்டிப்பாக முடியும். அது ஏன் உயிரையும் தியாகம் பண்ணுது அப்படின்னுட்டா மலர் மேலே இருக்கக்கூடிய பிரேமை. ஏன்னா எனக்கு தேனை தரக்கூடிய மலருக்கு மரணத்தை தர நான் விரும்பவில்லை, மரணத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு தன் உயிரையும் தியாகம் பண்ணுறது தான் பிரேமையினுடைய உச்சம். ராதே ராதே.